காசி விஸ்வநாதர் கோயிலும் இங்கதான் இருக்கு. சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்காவும் அங்கதான் இருக்கு. இந்த பரந்த மனப்பான்மை கொண்ட பரங்குன்றத்துல எங்க இருக்கு மனிதம் அப்படின்ற ஒரு கேள்விக்கு திருப்பரங்குன்றம் முழு வரலாற்று ஆய்வு அப்படின்ற ஒரு விஷயத்துல தன்னுடைய கருத்துக்களை பகிர்வதற்காக இணைகிறார் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அன்பிற்கினிய தோழர் சூர்யா சேவியர் அவர்கள் மிக சிறப்பாக ஆழமான ஆய்வுக்கு பிறகு எழுதியிருக்கின்ற திருப்பரங்குன்றம் முழு வரலாற்று ஆய்வு என்ற இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் அருமைக்குரிய மருத்துவர் எழிலன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டு எனக்கு பிறகு அவருக்கு அருகிலே அமர்ந்திருந்தேன். இந்த நூலை மிக ஆழமாக படித்து பல்வேறு குறிப்புகளை அந்த புத்தகத்தில் ஃப்ளாக் வைத்து தயாரித்து எனக்கு பிறகு விரிவாக உரையாற்றவிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் ஆ ராசா அவர்களே, எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர், இந்த நூலை அவரும் ஆழமாக படித்திருக்கிறார் என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய வகையில் அவர்களுடைய பதிப்பமாக இருந்தாலும் கூட பாரதி புத்தகாலயம் அடுத்த பதிப்பிலே இதில் உள்ள எழுத்து பிழைகளையும் திருத்த வேண்டும் என்று பேசி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் பே சண்முகம் அவர்களை, உரையாற்றி சென்றிருக்கின்ற அருமை சகோதரி அருள்மொழி அவர்களை, ஊடகவியலாளர் செந்தில்வேல் அவர்களை, நூலாசிரியர் அருமை சகோதரர் சூர்யா சேவியர் அவர்களை, தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற சகோதரி பவித்ரா அவர்களை, இந்த நிகழ்விலே பங்கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய தோழர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன்.
திருப்பரங்குன்றத்தை அங்கு தொன்று தொட்டு நிலவி வரக்கூடிய, இன்றைக்கு கூட அந்த பகுதி மக்களுக்கு மத்தியிலே ஓங்கி மலர்ந்திருக்கக்கூடிய சமூக நல்லிணக்கத்திற்கு விரோதமாக திருப்பரங்குன்றத்தை ஒரு அயோத்தி ஆக்குவோம் என்று சங்க பரிவாரை சார்ந்தவர்கள் பேசி வரக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து வருகின்றோம். அயோத்தி ஆக்குவோம் என்று சொல்கிறார்கள். நினைவுகள் பின்னால் திரும்பி போகின்றது. மொகாலய பேரரசனுடைய முதல் சக்கரவர்த்தி ஜஹீருதீன் சிங் ஜஹீருதீன் ஷா பாபருடைய பெயரிலே அயோத்தியிலே கட்டப்பட்டிருந்தது பாபரி பள்ளிவாசல். உண்மையிலேயே அந்த பள்ளிவாசலை பாபர் கட்டவில்லை. அவருக்கு முன்னர் டெல்லியை ஆட்சி செய்து கொண்டிருந்த இப்ராஹிம் லோடி அதற்கான அடிக்கலை நட்டினார். பாபருடைய ஆட்சியின் கீழே அது வரும்போது அவருடைய ஆளுநராக அவுது பகுதியிலே, அதாவது இன்றைய ஃபைசாபாத் மாவட்டம் யூபியிலே கவர்னராக இருந்த மீர் பாக்கி என்பவர்தான் அந்த பள்ளிவாசலை கட்டி முடித்தார். அதற்கு பாபரி பள்ளிவாசல் என்று தன்னுடைய அரசனுடைய பெயரை வைத்தார் என்பதுதான் வரலாறு. அந்த வரலாற்றுக்குள்ளே நான் போகவில்லை. ஆனால் அந்த பிரச்சனை எழுந்தபோது இதில் உள்ள நியாயங்களை மிக தெளிவாக மக்கள் மன்றத்தில் எடுத்து வைத்த வரலாற்று ஆசிரியர்கள், நல்ல சிறப்பான ஆய்வு நூல்களை எழுதிய வரலாற்று ஆசிரியர்கள் யார் என்று பார்க்கும்போது நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரண்டு பேர் வருகிறார்கள். ஒருவர் முன்னாள் மேனாள் குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய புதல்வர் சர்வப்பள்ளி கோபால், மற்றொருவர் ராஜ்மோகன் காந்தி. அதே போல டெல்லி பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பேராசிரியை சரஸ் சம்பகலட்சுமி, கல்கட்டாவிலே மேற்கு வங்காளத்தினுடைய ஐஏஎஸ் ஆபீசராக இருந்த ஷெர் சிங், இவர்களெல்லாம் மிக விரிவாக பாபரி பள்ளிவாசல் ராமஜென்ம பூமி அல்ல என்பதற்கு அதிகமான ஆழமான தரவுகளோடு மக்களுக்கு முன்னால் தங்களுடைய கருத்துக்களை மேடைகள் மட்டுமல்ல புத்தகங்களாகவும் எழுதினார்கள். இந்த வரலாற்று ஆசிரியர்களில் ஒருவர் கூட முஸ்லீம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இன்றைக்கு எச் ராஜா போன்றவர்கள் திருப்பரங்குன்றத்தை அயோத்தி ஆக்குவோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய ஒரு நிலையில அந்த திருப்பரங்குன்றத்தை பற்றி மதுரை நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையிலே நடைபெற்று வரக்கூடிய வழக்குகளை பற்றி விரிவாக எனக்கு முன்னர் உரையாற்றியவர்கள் பேசினார்கள். அந்த வழக்கில் மிக முக்கியமாக ஆஜராகி நியாயத்தை எடுத்து வைத்தவர் ஒரு முஸ்லீம் அல்ல, வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். அதே போன்று திருப்பரங்குன்றத்தை பற்றி மிக சிறப்பான இந்த சிறப்பு மிகுந்த நூலை, வரலாற்று ஆய்வு நூலை எழுதியிருப்பவர் ஒரு முஸ்லீம் அல்ல, இது எழுதியிருப்பவர் நம்முடைய மரியாதைக்குரிய சூர்யா சேவியர் என்பது எந்த அளவுக்கு இந்த நாட்டில் சமூக நல்லிணக்கம் தலை தோங்கி இருக்க வேண்டும் என்பதில் அக்கறை உள்ள மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதற்கு இது எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. திருப்பரங்குன்றத்தை அயோத்தி ஆக்குவோம் என்று கொக்கரிக்கிறார்கள். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் இந்த புத்தகத்தில் உள்ள உள்ளடக்கங்களை பற்றி எனக்கு முன்னர் மிக விரிவாகவே இங்கே பேசியவர்கள் நம்முடைய மருத்துவர் எழிலனிலிருந்து தொடங்கி நம்முடைய சகோதரி அருள்மொழி, அதே போல் நம்முடைய தோழர் சண்முகம் எல்லாம் பேசியிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தை வாங்கி படித்து அதனுடைய உள்ளடக்கத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு முன்னுரையாக இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் என்ன நிலை இருக்கின்றது? அங்குள்ள மக்கள், குறிப்பாக அங்குள்ள இந்து மக்கள், பாஜக சங்க பரிவார் சொல்வது போல திருப்பரங்குன்றத்தை அயோத்தி ஆக்கக்கூடிய மனநிலையில அந்த லோக்கல் ரெசிடென்ட்ஸ், உள்ளூர் மக்கள் இருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் பல்வேறு தரவுகளிலிருந்து வருகிறது. அதை நான் சொல்வதை விட தி ஃபெடரல் என்ற இணையதள பத்திரிகையில் அதனுடைய செய்தியாளர் பிரமிளா கிருஷ்ணன் ஒரு நேரடியாக அங்கே சென்று பேட்டிகளை கண்டு இருக்கின்றார். அதில் அவர் சொல்லக்கூடிய பல செய்திகளை சுருக்கமாக இங்கே சொல்ல விரும்புகின்றேன். அங்கே ஒரு முஸ்லிம் பெண்மணி ஷானவாஸ், சற்று வயது குறைவான பெண்மணி, ஒரு ஹிந்து பெண்மணி ஜெகதீஸ்வரி, அவர் சற்று மூதாட்டியாக இருக்கிறார். இந்த இரண்டு பேருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய நட்பும் பிணக்கமும் அன்பும் எந்த வகையில் இருக்கின்றது என்றால், ஜெகதீஸ்வரி சொல்கிறார், நான் ஷானவாஸை பெற்றெடுக்கவில்லை, ஆனால் அவர் அந்த பெண்மணியை என்னுடைய சொந்த மகளாக கருதுகிறேன். இன்னும் சொல்லப்போனால் நான் நானும் என்னுடைய கணவனும் மரணமடைந்த பிறகு எங்களுடைய இறுதி சடங்கை செய்யக்கூடியவர் நான் பெற்றெடுக்காத மகளான இந்த ஷானவாஸ் தான் என்று அந்த பெண்மணி சொல்கிறார். இவர்கள் திருப்பரங்குன்றத்தில் வசித்து வரக்கூடியவர்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. அதே போல இன்னொரு மிக முக்கியமான செய்தியையும் நான் இங்கே எடுத்து சொல்ல விரும்புகின்றேன். இந்த சிக்கந்தர் தர்காவினுடைய செயலாளராக இருக்கக்கூடியவர் ஆரிஃப் கான். அவர் சொல்கிறார், இந்த முருகன் கோயிலை திருவிழா நடக்கும்போது அங்கு வரக்கூடிய மக்களுக்கு நாங்கள் மோரும் இன்ன பிற பானங்களும் இன்ன பிற உணவுகளும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வழங்கி வருகிறோம். அது இப்போது இல்லை, காலங்காலமாக நாங்கள் செய்து வரக்கூடிய ஒரு செய்கை என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். அதே போல திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என்ற ஹெச் ராஜா போன்றவர்களுடைய கருத்துக்கு அங்கே வசிக்கக்கூடிய பசுபதி அழகப்பன் என்பவர் மிக தெளிவாக சொல்கிறார், நாங்கள் என்ன இழந்துட்டோம், இங்க ஒன்றுமே இழக்கவில்லையே. நாங்கள் முருகன் கோயிலுக்கு போகிறோம், அங்கே வழிபாடு செய்கிறோம், யாரும் எங்களை தடுக்கவில்லை. கார்த்திகை தீப தீபம் ஏற்றக்கூடிய அந்த நாளிலே தொன்று தொட்டு நூற்றாண்டுகளாக எந்த தூணிலே தீபம் ஏற்றுவோமோ அங்கே தீபம் ஏற்றுவதற்கு எந்த அரசும் தடை செய்யவில்லை. நாங்கள் ஒன்றுமே இழக்காத சூழல்ல தேவையில்லாமல் ஏன் இங்கே புது பிரச்சனைகளை இவர்கள் உருவாக்குகிறார்கள்? இவர்களுடைய நிலைப்பாடை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர்கள் மிக தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். அதே போன்ற ரமேஷ் என்ற முருக பக்தர் சொல்கிறார், இங்கு எந்த விதமான சர்ச்சையும் இல்லை, தீபம் ஏற்றுவதில் எந்த விதமான சர்ச்சையும் இங்கே இல்லை. இங்கு தொன்று தொற்று பல்வேறு மதத்தினர்களுக்கு இடையில சமூக நல்லிணக்கம் மிக சிறப்பாகவே இருந்திருக்கின்றது. இதை அரசியல் காரணங்களுக்காக திசை திருப்புகிறார்கள் என்று வலிமையாக சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம்.
அருமை தோழர்களே, இப்படியாக திருப்பரங்குன்றத்தினுடைய கள நிலவரம் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீதிமன்றங்களுடைய தீர்ப்பை பற்றி இங்கே நம்முடைய வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே மிக விரிவாக பேசிவிட்ட ஒரு சூழல்ல திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தை கையாண்ட முறை ஒரு மதசார்பற்ற ஜனநாயக அரசு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்திருக்கின்றது. இந்த அரசாங்கத்தினுடைய பணிகளுக்கு இடையிலே குறுக்கே நிற்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை பிரிவினுடைய ஒரு நீதிபதியும், அதற்கு பிறகு அது இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கும் சென்றபோது அங்கு அமைதி நிலவ வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய தீர்ப்பை விளைவித்தவர்கள், விளைவித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அந்த நீதி அரசர்கள் தானே தவிர இந்த அரசு அல்ல என்பதை நாம் ஆணித்தரமாக மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்லக்கூடிய பெரும் கடமை இருக்கின்றது. இந்த நூலை எனக்கு முன்னர் உரையாற்றியவர்கள் சொன்னதை நான் வழிமொழிகின்றேன். வெறுமனே நாம் மட்டும் படித்தால் போதும், நம்மளாம் ஒரு ஒரு கமிட்டட் கேடர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த விவகாரத்தில் நல்ல புரிதலோடு இருக்கின்றோம். நாமும் படிக்க வேண்டும், விவரங்களை தெரிய வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நம்மை தாண்டி இந்த விவகாரத்தில் இது போன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைப்பதற்காக தமிழ்நாட்டில் ஒரு அயோத்தியை உருவாக்க நாங்கள் விடமாட்டோம். அப்படி எண்ணக்கூடியவர்களை மண்ணை கவ்வ வைப்போம். அவர்களுக்கு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலையும் படுதோல்வி அடைய வைப்போம். நல்லிணக்கத்தை நிலைநாட்டுவோம் என்ற உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன்.